ஆலயங்களை நோக்கி நாம் ஏன் செல்ல வேண்டும்? ஆலயங்களை நோக்கி நம்மை ஏன் வர வைக்க வேணும் அப்படின்னா, ஆலயங்கள் அப்படின்றது இறை வழிபாடு மட்டுமில்லாமல் அதையும் தாண்டி மனிதன் நல்லொழுக்கத்தை அடக்கியது. இதை வந்து என்னன்னு வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அக வழிபாட்டை மட்டுமே சிந்தையில் கொண்டு வாழ்வை வென்ற சித்தர் பெருமக்கள் ஏன் ஆலயங்களில் சென்று சமாதி நிலை அடைந்தாங்க? ஆலயங்களின் உட்பொருள் அறியாத பலர் அதை நிந்திக்கின்றனர். சில பேர் அவதூறு பரப்புறாங்க. இன்னும் சிலரோ, நாம் எத்தனையோ முறை ஆலயம் போயிட்டு வந்திருக்கேன், யாருக்கும் எந்தவித தீங்கும் செய்ததில்லை, ஆனாலும் வாழ்வில் எனக்கு எவ்வித நல்ல விஷயங்களையும் தெய்வம் செய்யல அப்படின்னு குற்றம் சொல்றதையே வழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. ஆலயங்கள் செல்லும் ஆன்மீக ரகசியங்களை புரிந்து கொள்ளாதவர்களின் அறியாமை வார்த்தைகள் தான் அது. ஆலயங்கள் நமக்கு சொல்லும் பல ரகசியங்கள். இந்த பிரபஞ்சம் அருளும் நம்முடைய சாதாரண புலன்களுக்கு புலப்படாத பேரின்ப நிலையை நாம் அடைய வேணும் அப்படின்னா நம்முடைய ஆன்மா செயல்படும் 6 வகையான நிலைகளை கடந்துட்டு வரணும். அப்படி கடந்து உள்ளே வருபவர்கள் தான் பேரின்ப நிலையை உங்களுக்கு உணர்த்துகிறேன் அப்படின்றது ஆலயம். இந்த 6 வகையான நிலைகள் பூதான்மா, அந்தரான்மா, தத்துவான்மா, ஜீவான்மா, மந்திரான்மா, பரமான்மா அப்படின்றது நம்முடைய ஆன்மாவின் மாறுபட்ட 6 நிலைகள் தான் இது. மனிதன் அப்படின்னாலே அவன் உடம்பு இல்லை, குணம் அல்ல, அறிவும் அல்ல, அவற்றிற்கெல்லாம் அப்பாற்பட்ட ஆன்மாதான் மனிதன் அப்படின்னு சொல்றவன். ஆன்மா அப்படின்றது நம்மில் இயங்குவது, நம்மை இயக்குவது. ஒருவன் தன்னுடைய உடல் தான் தான் எனவும் அது மட்டுமே நிஜம் என்றும் நினைச்சிட்டு வாழும் பொழுது அவன் பூதான்மாவா இருக்கான். தன் இச்சைகளை, விருப்பு வெறுப்புகளை, வெறுப்பு இவற்றை தனக்குள்ள உட்கொள்ளும் பொழுது அவன் அந்தரான்மாவா ஆயிடுறான். பஞ்சபூதங்கள் முதல் ஆன்ம தத்துவங்கள் வரை அறிய முற்படும் மனதை தானாக கொள்ளும் பொழுது அவன் தத்துவான்மாவா மாறிடுறான். அதன் பயனாக மேல் சொன்ன அனைத்தையும் அடக்கி ஆண்டு நானே பிரம்மம் என்று ஆணவ முனைப்புல உணரும் போதுதான் அவன் ஜீவான்மாவா மாறுறான். நான், நான் எனது என்ற நிலைப்பாட்டில் இருந்து விலகி சிவம் நிலையை அடைய வேண்டி மந்திர உபாசனைகளை நிற்கும் பொழுது, அந்த உபாசனையில நிற்கும் பொழுது அவன் மந்திரான்மாவா மாறிடுறான். கடைசியில் இறையோடு இரண்டர கலக்கும் அந்த நொடியில் அவன் பரமான்மாவா மாறிடுறான். இதையே ஆலயங்கள் வைத்து பொருத்தி பார்த்தோம்னா முன்கோபுரம் தான் பூதான்மா, பலிபீடம் அந்தரான்மா, கொடி வந்து தத்துவான்மா, மூலவர் ஜீவான்மா, இறை மந்திரம் மந்திரான்மா, பரவெளி பரமான்மா. ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஆலயத்துக்கு உள்ள நுழையும் முன்பாக நம்மை வரவேற்கிறது எதுன்னா முன்கோபுரம். அந்த இடம் வந்தவுடன் பூதான்மாவை அழிக்கணும். அதாவது இந்த உடல் தான் நான் என்ற எண்ணத்தை அடியோடு அகற்றணும். அகற்றிவிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள நுழையணும். ரெண்டாவதா நம்ம பார்க்கறது பலிபீடம். அந்தரான்மாவை ஒழிக்கணும். அதாவது தன் இச்சைகள், விருப்பு வெறுப்பு ஆகியவற்றை அங்கு அழிச்சிடணும். அதன் பின்னர் தான் உள்ள போகணும். மூணாவது கொடிமரம், அங்கே தத்துவான்மாவை ஒழிக்கணும். அதாவது மனம்தான் நான் என்னும் இந்த நிலையை அழித்து விட வேண்டும். அது அழிச்சிடணும். அதாவது தீய பழக்கங்கள் மற்றும் கெட்ட மனம் அங்கே வேறு இருக்கணும். நாலாவது நம்ம பார்க்கறது மூலவர். இங்கேதான் நம்முடைய ஜீவான்மா அழிக்கப்படணும். அதாவது நம்முடைய ஆணவம் அனைத்தும் நாமே என்ற ஆணவம் அங்கே அழிக்கப்பட வேண்டும். அஞ்சாவது என்னன்னா, நாம் உணர்வது வேண்டுதல் மற்றும் இறை மந்திரம். அதனை செய்யும் போது நம்முடைய மந்திரான்மா மறைந்துடணும். அதாவது பேரின்ப வீடு வேண்டி நின்ற அந்த ஆன்மா அந்த நிலைக்கு போகணும். ஆறாவது என்னன்னா, நாம் காண்பது தீப ஒளி. அதாவது கற்பூர தீப ஆரத்தி காட்டும் பொழுது நாம் இறையோடு இரண்டர கலந்து நிற்கும் பரவெளி நிலையான பரமான்மா அங்க போயிடணும். இந்த வகையில 6 வகை பேதங்கள், அதாவது 6 வகை ஆன்ம பேதங்களை நாம் கடந்து போனோம்னா நாம் இறையுடன் இரண்டர கலக்கும் அந்த உன்னத நிலைக்கு போகலாம். இதை உணர்த்துவதான் ஆலயங்கள். கோபுரம் முதல் தீபம் வரை இந்த நிலைகள்ல இருந்து நாம் சரியாக கடந்து போனா நாம் பேரின்ப நிலையை அடையலாம். இதை உணரத்தான் ஆலயங்கள் அமைத்தார்கள் நமது முன்னோர்கள். அந்த தத்துவங்களை நாம் உணரத்தான் சித்த பெருமக்களும் அங்கே சமாதி நிலைக்கு போய் சென்று அமர்ந்தார்கள். மனிதர்களின் அற்புதமான நிலைக்கு செல்ல வேண்டிதான் அந்த அமைப்பை தவிர வேண்டுதல் செய்யவோ பூஜைகள் செய்யவோ மட்டுமல்ல. இந்த நிலையில் ஒரே ஒரு முறை சென்று பாருங்கள். நீங்கள் முழு மனதோடு இறை பக்தியுடன் இறை சக்தியுடன் இரண்டர கலப்பதை நன்கு உணர்வீர்கள். நமது முன்னோர்கள் இந்து தர்மத்தையும் அதன் கலாச்சாரத்தையும் நமக்கு சிறப்பாக வழங்கி இருக்காங்க. அது வருகின்ற காலங்கள்ல நம்முடைய இளைய தலைமுறைகள் முறையாக பின்பற்ற நாம தான் என்ன செய்யணும்னா அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நன்றி. மீண்டும் ஒரு நல்லதொரு ஆன்மீக பதிவுல சந்திப்போம். வாழ்க வளமுடன்.